நம்ம மல்லுக்கு ஏற்கனவே இங்க மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாமே ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டோட்டலா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமா ஆக போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகளை இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் வந்து பார்த்தீங்கன்னா உண்டு பண்றது மட்டும் இல்லாம மேலும் மேலும் நம்ம விஜய்க்கு மல்லி மேல வந்து பார்த்தீங்கன்னா கோவத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலா ராங்கான ஒரு விஷயம் தான். பட் இருந்தாலும் நம்ம விஜய் இருந்துட்டு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவும் வந்து மல்லிக்கு எந்த ஒரு உதவியும் செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டாடா இருந்துட்டு ரொம்பவே ரூடா பிஹேவ் பண்றது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவுக்கே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா தான் இருந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி இருக்கிற சமயத்துல நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா மல்லியோட அண்ணன் இருந்துட்டு மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்றாங்க. மல்லிகிட்ட இங்க நடக்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே, அதாவது அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை வந்து சொல்றாங்க. அதை கேட்டு நம்ம மல்லி இவ்வளோ ஷாக் ஆகுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இவங்க அதாவது விஜய் இருந்துகிட்டு மல்லியை புரிஞ்சுக்காதது தான் இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லணும். ஏற்கனவே கோவிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை வந்து அங்கேயே அப்படியே விட்டுட்டு போனதுக்கான காரணம், நீ வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையோட வீட்டுக்கு வரதா இருந்தா வாமா, இல்லைன்னா வராத, வீ ஊருக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நிம்மதியாக சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சேன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் ந நடந்துதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம மல்லியோட அண்ணன் இப்போ வந்து ஊருக்கு போய் அவங்க வீட்டில் இருக்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊருக்காரங்க வந்துட்டு நீ என்னமோ சொன்ன ஏதோ சொன்ன, இன்னும் ரெண்டு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட தங்கச்சியும் என்னோட தங்கச்சி புருஷனும் வந்து பார்த்தீங்கன்னா வருவாங்க, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க என் மாப்பிள்ளை எவ்வளோ சொக்க தங்கன்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொன்னீங்க. அப்புறம் அந்த விஷயம்லாம் எங்கே போச்சு? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ஒரு வாரமே ஆயிடுச்சு, இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா உன் தங்கச்சி கூட்டிகிட்டு வர மாதிரி தெரியலையே, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஏதோ பிரச்சனை, நாங்கள் நாங்கள் நினச்சது தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான் அங்கே எல்லாமே நடந்திருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் பெரியவங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு உங்களுக்கு இன்னும் ரெண்டு நாள் டைம், ரெண்டு நாளைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மல்லியும் மல்லியோட புருஷன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கீங்களா கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வரல அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஊரை விட்டு போய் தான் ஆகணும், இந்த ஊரோட நல்லதுக்கு தான் இது எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்கோம், நீங்கள் செஞ்ச தப்பை மறைக்கிறதுக்காக இவ்வளோ பெரிய ட்ராமா போட்டுட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்டு இருந்திருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தை தான் இப்போ மல்லியோட அண்ணன் இருந்துட்டு மல்லிக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, இங்க பாருமா மல்லி, நான் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னா இந்த ஊர்ல யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு கடைசி சான்ஸ், இந்த ஒரு விஷயத்துல மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் தவறு நடந்துச்சு அப்படின்னா உன் அண்ணனை நீ உயிரோடவே பார்க்க முடியாது. ஏன்னா இந்த ஊர்ல இருக்க எல்லார்கிட்டையுமே நான் என்னன்னு சொல்லி வச்சிருக்கேன்னா இந்த மாதிரி தான் விஷயம். அது மட்டும் இல்லாம இங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அதாவது என் தங்கச்சி வந்து நல்ல இடத்துல வாக்கப்பட்டு போட்டிருக்கா. நீங்க நினைக்கிற மாரிலாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் கேவலமா பேச ஆரம்பிச்சுட்டேன். ஆனா அவங்க எல்லாருமா சேர்ந்து இப்போ கேவலமா பேசிட்டு இருக்காங்க. நீயும் மாப்பிள்ளையும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து வரல அப்படின்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆபத்து தான் அப்படின்ற மாரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம, தான் தற்கொலையே பண்ணிக்குவேன் அப்படின்ற மாரியும் சொல்றாங்க. இத கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம மல்லிக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுச்சு. இப்போ இந்த பிரச்சனையில ஏற்கனவே இங்க வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. இதில எப்படி வந்து பார்த்தீங்கன்னா விஜய கன்வின்ஸ் பண்ணி ஊருக்கு கூட்டிட்டு போறாங்க அப்படின்றது மிகப்பெரிய ஒரு டவுட் தான். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.